வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. என் தந்தை பெயர் சின்ன குழந்தை. என்ன ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, எங்கள் தாயின் தந்தை பெயர் குழந்தை, என் தந்தை பெயர் சின்ன குழந்தை. அவர் அதிகம் பேச மாட்டார், யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டார். நம் பக்கம் நியாயம் இருந்தாலும் எதிரி அடாவடிக்காரனாக இருந்தால் அமைதியாக கடந்து சென்று விடுவார். எங்களையும் அப்படியே அவர் வழி நடத்தினார். அவர் ஆத்திகவாதியும் அல்ல, நாத்திகவாதியும் அல்ல. மிக சரியாக சொன்னால் ஒரு சராசரி இந்து மதத்தை சார்ந்து நடக்கும் ஒரு சாமானியன், அவ்வளவுதான். அவராகவே சென்றது 3 கோயில்கள். திருத்தணி முருக தரிசனம் நடக்கும், திருப்பதி ஏழுமலையான் தரிசனம், இவற்றை இரண்டும் ஆர்வமாக போவார். அவர் கடைசி காலங்களில் ரத்னகிரி முருகனை ஆடி கிருத்திகை அப்போது சென்று தரிசித்து வருவார். வேறு எந்த கோயிலுக்கும் ஆர்வமாக செல்ல மாட்டார். வேறு எந்த தெய்வத்தையும் பெருசாக அவர் வணங்க மாட்டார். ஆனால் அவரின் சிறு வயது வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசய ஆன்மீக நிகழ்வை அவர் பகிர்ந்து கொண்டார். என் தந்தையின் சொந்த ஊர் வாழியூர் அல்ல. அனைவருக்கும் தெரிந்த சித்தர்கள் இன்றளவும் உலாவிக் கொண்டிருக்கின்ற சித்தர்மலை எனப்படும் தேவர்களும் உலவும் தரிசனம் தரும் சிவபூஜை செய்யும் ஒரு மலை என்றால் அது பர்வதமலை. அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது கலசபாக்கம், பூண்டி மற்றும் தென்மாதிமங்கலம், அதன் அருகில் இருக்கக்கூடிய பர்வதமலை. இந்த பர்வதமலை சுற்றி உள்ள கிராமங்களில் ஒன்று கேட்டவரம்பாளையம். அந்த பெயரே பாருங்கள், கேட்ட வரம்பாளையம், அதாவது நாம் கேட்கும் வரத்தை அளிக்கும் பாளையம் என்று பெயரில் அமைந்த ஒரு அருமையான கிராமத்தின் பெயரிலே அமைந்துள்ள அந்த ஊரில் என் தந்தை பிறந்தார். என் தந்தையினுடைய தந்தையும், அதாவது என் தாத்தாவும் அந்த ஊரில் ஒரு முக்கிய பெருந்தனமாக இருந்திருக்கிறார். அவருக்கும் 4 பிள்ளைகள். அவற்றில் இளைய பிள்ளை என் அப்பா, சின்ன குழந்தை.
அவர் 7வது 8வது நடுநிலை பள்ளியில் படிக்கும்பொழுது பக்கத்து ஊருக்கு சென்று படிக்க வேண்டும். ஆகையால் அவர் சைக்கிளில் சென்று பள்ளிக்கு சென்று படித்து வருவார். ஒரு நாள் ஏதோ ஒரு காரணத்திற்காக மதியமே வீடு திரும்பும் நிலை ஏற்பட்டு அவர் சைக்கிளில் வீடு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பு வந்து கொண்டிருக்கும்போது அவருக்கு முன்பு சாம்பிராணி புகையினோடு ஒரு பெண்கள் கூட்டம் ஒன்று பஜனை பாடல்கள் பாடிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அருகில் வர வர இவருக்கு அந்த காட்சி ஒரு தெய்வீக காட்சி போன்று காட்சியளித்திருக்கிறது. எனவே அவர் சைக்கிளை விட்டு இறங்கி மெதுவாக பின்தொடர்ந்திருக்கிறார். அனைவரும் பெண்கள், மிக செல்வந்தர்கள் அணியக்கூடிய வெள்ளை உடைகளை அணிந்திருக்கிறார்கள். அனைவரினுடைய கைகளிலும் கரங்களிலும் பல்வேறு நூதன இசைக்கருவிகள் வைத்திருக்கிறார்கள். அதை இசைத்து கொண்டு ராகத்துடன் தெய்வீக பாடல்களை பாடிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். கிராமங்களில் அவருக்கு கெட்டி மேளம், நாதஸ்வரம், ஹார்மோனியம், தாளம் போன்ற ஒரு சில கருவிகளே அவர் பரிச்சயமானது. அதையும் தாண்டி வேறு வேறு புதிய நூதனமான இசைக்கருவிகளை இசைத்து கொண்டு மிகவும் அற்புதமான பாடல், தெய்வீக பாடல்களை பாடிக்கொண்டே முன்னே சென்றிருக்கிறார்கள். அருகில் வர வர அவர்கள் புகை மூட்டத்துடன் தெய்வீக, அதாவது இறை காட்சி எவ்வாறு தோற்றமளிக்குமோ அவ்வாறான ஒரு காட்சியை அவர் கண்டிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு பயம் துளிர அவர் அப்படியே நின்றிருக்கிறார். அந்த பெண்கள் கூட்டம் அந்த பிரதான சாலையிலிருந்து விலகி பர்வதமலையை சுற்றி வரக்கூடிய, அப்போது கிரிவலம் இல்லை என்றாலும் இப்போது கிரிவல பாதை ஒன்று இருக்கிறது. அப்போது இருந்த காட்டுப்பாதை வழியாக பர்வதமலை உள்ளே செல்லக்கூடிய, மலையை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையிலே அனைவரும் திரும்பி இறங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்துவிட்டு கண்ணு கெட்டிய தூரம் சென்று மறைந்த பின்பு வேக வேகமாக சைக்கிளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து சைக்கிளை அப்படியே போட்டுவிட்டு உள்ளே சென்று படுத்து விட்டிருக்கிறார். பெரியவர்கள் அப்போதைக்கு அதை கவனிக்கவில்லை என்றாலும் பிறகு சிறிது நேரம் கழித்து அவரை எழுப்பி கேட்கும்போது அவருக்கு அளவுக்கு அதிகமான காய்ச்சல், வெப்பமுண்ட தகித்து கொண்டிருந்தது. பெரியோர்கள் அவரை கேட்கும்போது இவ்வாறான காட்சி நடந்தது பார்த்ததை அவர் விளக்கியிருக்கிறார். அப்பொழுது ஊர் பெரியவர்கள் அவரை, நீ பெரும் புண்ணியவான், இது பெரிய தெய்வீக காட்சி, நீ கண்டது பேயோ பிசாசோ அல்ல, அவர்கள் அனைவரும் சப்தகன்னிகள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள். அவர்களுடைய காட்சி உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உங்கள் வாழ்வில் மிக சிறந்த நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது, நீ மிகவும் புண்ணியவான் என்று அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள் சொல்லி அவர் நெற்றியில் விபூதியிட்டு ஆசீர்வதித்திருக்கிறார்கள். அவ்வாறு அவர் அந்த காட்சி இறை காட்சி என்பதை கூட அவர் அந்த மனோநிலையில் அவர் அதை புரிந்து கொள்ளவில்லை. அதன் பிறகும் கூட அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த காட்சி எனக்கு ஒரு பெரிய சிலிர்ப்பை கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏற்படுத்தியது.
அந்த நிகழ்ச்சியை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.